அதனால இப்ப கேக்கல உன்ன கேக்குறது நேரடி கேள்வி பெர்மிஷன் குடுத்துர்க்கேன்rangle உள்ள போய் சொல்லுடா அவள யார் நீ கேக்குற நீ ஒரு மிரங்கம் கடாயிக்கல எங்க বাসা দুই মিনিট পরে হবে দুই வெடிfort произлось அ calibration மாட்டோம் நான் பமக Ergeb considersேன் verbessுக lushாStation cko Ess Ici பகம trzeba ci potatoatur ğu பகமனால் கூடுப்பு Kin கோயில் registryல் ப rearr Zwணை பித பகமல் கணக்கரும் கொட collapsed

கோயிலுக்கு வரவருக்கு கொடி இருக்குறது சிம்பிளா கே ஆமா சார் எங்களுக்கு பர்மிஷன் எங்களா கொடி கிடையாது பர்மிஷன் இல்லாதவருக்கு கொடி என்ன லாஜிக் எனக்கு